வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்திலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து இருக்குது. ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்து தென்னை மர தோப்புங்க. ரோடு பேஸில் வந்து இருக்குது. ரோடு பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது அடி ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போர்வெல். ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா செட்டு மோட்ரு தான் போருமேவும். போர்லேருந்து பார்த்திங்கன்னா கிணறுக்கு வந்து வாட்டர் சப்ளை போயிடுது. கிணத்துலேருந்து எல்லா தென்னை மரத்துக்கும் சொட்டு நீர் மூலியமாக தண்ணீர் வந்து பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா அருமையான தோப்புங்க. ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு செம்மண் பூமிங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆகுதுங்க. உள்ளே வந்து ஒரு சென்ட்ரிங் வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. அதை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். கிணறுமே சுற்றி நல்லா கட்டடம் கட்டியிருக்காங்க. கருங்கல் கட்டடம் கட்டி வச்சுருக்குறாங்க. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. அதுவும் நல்லா மணல் கலந்த செம்மண். தென்னை மரத்துக்கு அருமையான நிலம். இந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியா. நீங்கள் அந்த ஒரு கிணறும் இந்த போருமே உங்களுக்கு போதுமான தண்ணி தான். அதுவுமே மிச்சமான தண்ணி. அதுவுமே உங்களுக்கு நல்லா பராமரிப்பு. இந்த இடத்த வந்து நல்லா பராமரிச்சிட்ருக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு டைம் சொல்லியிருந்தோம், அந்த டைமில் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு மதியமாக சொல்லியிருந்தோம். எங்களால் அந்த டைமுக்கு போக முடியலை. அப்புறம் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க கேட்டை வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்களால் உள்ளே போக முடியல. வெளியில் இருந்த மணிக்கு தான் நாங்கள் வீடியோ எடுத்து போஸ்ட் போட்டிருக்கிறோம். நீங்கள் இதை வந்து பெருசாக எதுவும் தப்பாக எடுத்துக்கிற வேணாம். சொன்ன டைமுக்கு எங்களால் போக முடியல. வெளியில் வேறு ஒர்க்கை பார்த்துட்டு இங்கே போகிறதுக்குள்ளே டைம் ஆகி போச்சுங்க. இது நல்லா செம்மண் பூமி, நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாங்க. ஆனால் எல்லாம் இந்த சொட்டு நீர் போட்டிருப்பாங்க பாருங்கள். உங்களுக்கு அதெல்லாம் நான் ஜூம் பண்ணி தான் காமிச்சிருப்பேன். சிங்கிள் ஓனர் தாங்க. ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் ஃபுல்லாகவுமேவும் தென்னை மரம் தோப்புங்க தான் இருக்குங்க இருக்குது. Please subscribe my channel, support me. Ammukutty real estate. Road பேஸில் நல்ல நிலங்க. ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது அடிக்கு மேலே தாங்க இருக்கும். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். தென்னங்காயெல்லாம் பாருங்கள், ஒரு கொலையில் இரு இருபது காய்க்கு மேலே தாங்க இருக்கும். இது ரோடு ரோட்டோரமாகவே இந்த மாதிரி எப்பயுமே வீட்டோரம் ரோட்டோரம் அந்த மாதிரின்ற போது தென்னை மரத்தில் வந்து காய்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். உள்ளே போகும்போது காய்கள் கூடவே இருக்குங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.